தமிழ் சினிமாவில் எவ்வளவோ நடிகைகள் வந்தாலும் கூட இந்த வில்லி கேரக்டர் நடித்தவங்களை அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா படையப்பால வந்த நீலாம்பரி மாதிரி இன்ன வரைக்கும் அந்த கேரக்டர் பேசப்பட்டு தான் வந்துட்டுருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த மாதிரி வில்லி கேரக்டரையும் வந்து பார்த்தோன்னா ரொம்பவே விரும்பக்கூடிய ரசிகர்களும் இருக்காங்க அப்படின்ற சொன்னால் அது உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம்தான் சொல்லணும். இப்போ அப்படிதான் இங்கே ஒரு வில்லி கேரக்டர் நடித்து இன்ன வரைக்கும் அந்த கேரக்டர் பேசப்படக்கூடிய ஒரு நடிகையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ போய் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே இந்த கேரக்டரில் இவங்க நடித்தாதான்ப்பா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கேரக்டரில் அவங்க நிஜமாகவே வாழ்ந்திருப்பாங்க. அப்படி திமிரு படம் மூலமாக ஈஸ்வரி அப்படின்ற கேரக்டரில் நடித்தவங்க தான் Sri Reddy. அவங்கள பற்றி தான் நம்ம இந்த வீடியோ போய் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் நவம்பர் இருபத்தி எட்டில் பிறந்திருக்கிறாங்க. ஒரு ரகடான கேர்ள் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது இந்த மாதிரி இருக்கவே கூடாதுப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரியான கதாபாத்திரம் இவங்களுக்கு கிடைச்சது திமிரு படத்தில். விஷால் அவர்கள் கூட இவங்க பார்த்தோன்னா அந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. இவங்களுடைய பாடி லாங்குவேஜ் இன்ன வரைக்குமே சமூக வலைதளங்களில் மீம்ஸ்கள்லையும் சரி ரொம்பவே பாப்புலராக இருந்து வந்துட்டுருக்கு. இவங்களுடைய அப்பா பரத் ரெட்டி, இவர் வந்து பார்த்தோன்னா ஒரு கிரிக்கெட்டர், அம்மா ஹவுஸ் ஒய்ஃபு. அதே போல் பரத் ரெட்டி அவர்கள் கிரிக்கெட்டர் அப்படின்றதுனால அவங்களுடைய வந்து பார்த்தோன்னா கூடவே விளையாடக்கூடியவரான ரவி சாஸ்திரி, அதே போல் சுகித் பட்டேல் அப்படின்னு நிறைய பேர் நம்ம Sri Reddy அவர்களினுடைய வாய்ஸை பார்த்துட்டு ரொம்பவே அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய வாய்ஸு ரொம்பவே நல்லா இருக்குமா. இதையும் தாண்டி ஸ்கூலில் ப்ரைஸு பேசுகிறது அப்படின்னு நிறைய விஷயங்களில் இவங்க வந்து பார்த்தோன்னா பண்ணியிருக்கிறாங்க. மாடலிங்கில் கூட வந்து பார்த்தோன்னா படிக்கும்போது வந்ததுனால படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் டைமிங்கில் அது எதையுமே இவங்க செலக்ட் பண்ணாமே இருக்கிறாங்க. அப்பா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் இவங்க நடிக்கவே ஆரம்பிச்சாங்கன்னா. ஏன்னா அப்பா அதெல்லாம் நடிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த மாடலிங்க்கே வந்து பார்த்தோன்னா அதாவது ஆடிஷன் போகிறதுக்கு அப்படின்னு நிறையவே அப்பா கிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் போவாங்களாம். இதையெல்லாம் தாண்டி இவங்க தெலுங்குல தான் முதன் முதல்ல நடிச்சிருக்காங்க. அந்த படத்துக்கே அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் தான் அவங்க போய் நடிச்சிருக்கிறாங்க. பிறகு படம் வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்லி இவங்க வந்து பார்த்தோன்னா சமாதானம் பண்ணியிருக்கிறாங்க. அக்ரிமெண்ட் சைன் பண்ணும் போதெல்லாம் வந்து அப்பாவுக்கு தெரியாமல் தான் பண்ணியிருந்திருக்கிறாங்க. தெலுங்குல நடித்தாங்க, மலையாளத்தில் நடித்தாங்க. ஆனால் அவங்களுக்கு அவ்வளவாக வரவேற்பு கிடைக்கல, சரியாக ஓடலை அவங்களுடைய படம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் மம்முட்டி அவர்கள் கூட இணைந்து பிளாக் அப்படின்ற படத்தை நடிச்சிருந்தாங்க. இதில் ரொம்பவே அவங்களுடைய கதாபாத்திரம் வந்து பார்த்தோன்னா டேரக்டர் நினச்ச மாதிரியாக இருந்துச்சாம். அவங்களுடைய ஃபேஸ் கட்டு, மேக்கப் இல்லாத அவங்களுடைய லுக் எல்லாமே ரொம்பவே அவருக்கு பிடிச்சி போக தான் பிளாக் திரைப்படத்தில் அவங்களுக்கு அந்த கதாபாத்திரத்தை கொடுத்துருக்கிறாரு. தமிழில் வந்து பார்த்தோன்னா திமிரு படத்தில் நடிச்சிருந்தாங்க. ரொம்பவே சேலஞ்சிங்காக இருந்துச்சா நடிக்கும்போது. ஏன்னா அவங்களுக்கு தமிழே தெரியாது, அதுவும் மதுரையில் பேசக்கூடிய ஸ்லாங் வரணும். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. எப்படியோ வந்து ப்ராப்பராக ட்ரைனிங் பண்ணனால டேரக்டர் மூலமாக அந்த படத்தில் நடித்து முடிச்சிட்டாங்க.
ஈஸ்வரி அவர்கள் வந்து பார்த்தோன்னா தன்னுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் அந்த கேரக்டரில் நானே நடிக்கிறேன், நீங்கள் வந்து படையப்பால வரக்கூடிய நீலாம்பரி கேரக்டர் மாதிரி நடிங்க டேரக்டர் சொன்னாராம். இல்லை, என்னுடைய ஸ்டைலில் நான் எப்படி நடிக்கிறேன்னு பாருங்கள், பிடிச்சா சொல்லுங்கள் நான் நடிக்கிறேன், இல்லாட்டி வேண்டான்னு சொல்லிட்டாங்களாம். வெயில், பள்ளிக்கூடம், அதுக்கப்புறம் அண்டாவை காணோம் அப்படின்னு கூட நடிச்சிருக்கிறாங்க. திருமணம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் கோலாகலமாக தான் நடந்துன்னு சொல்லணும். ஏன்னா விஷால் அவர்களினுடைய அண்ணனை தான் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா இவங்க திமிரு திரைப்படத்தில் ப்ரொடியூசராக இருந்தவர் வந்து பார்த்தோன்னா யாருன்னா விஷால் அவர்களினுடைய அண்ணன் தான். அதற்கப்புறமாக இரு வீட்டாருமே வந்து ஒத்துப்போக இருவர் வீட்டாரினுடைய சம்மதத்தோடு தான் இவங்களுடைய திருமணமும் நடந்திருக்கு. இப்போ திருமணத்துக்கு பின்னாடி அவங்க அவ்வளவாக சரியாக நடிக்கலை. ஏன்னா அவங்க சினிமாவிலேருந்து விலகி இருக்காங்க. அப்படி திருமணம் நடந்துக்கிட்டப்ப கூட வந்து பார்த்தோன்னா பல நேரங்களில் அவங்கள ரொம்பவே பேட் கமெண்ட்லாம் பண்ணியிருக்கிறாங்களாம். செல்வராகவன் எப்படி சோனியா அகர்வாலை திருமணம் பண்ணிக்கிட்டாரோ அதே போல தான் இப்போ இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக ரொம்பவே வந்து பார்த்தோன்னா அவங்க பிரிஞ்சுட்டாங்க டிவோர்ஸ் வாங்கி. ஆனால் இவங்க தன்னுடைய திருமண வாழ்க்கையை நல்லபடியாக தான் வாழ்ந்து வந்துட்டுருக்காங்க. ரீசெண்டாக கூட வந்து பார்த்தோன்னா சலார் திரைப்படத்தில் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோலை நடிச்சிருந்தாங்க. அந்த ரோலுமே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ வந்து பார்த்தோன்னா அவங்க ரீஎன்ட்ரி கொடுத்து வந்துட்டுருக்காங்க திருமணத்துக்கு அப்புறமா அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய திரைப்படங்கள் அவங்க நடிக்கணும் அப்படின்னு நம்மளுடைய சார்பாக அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்றத மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.